எட்டாம் பிரசங்கமே சுநாதர் சிலுவையிலே மரணித்த குறிப்பிடம் காண்பிக்கப்படுவது. எங்கள் தயாவதிக இயேசுநாதர் சிலுவையில் அறையுண்டவருடைய விருபுறத்திலும் இரண்டு கள்ளரையும் இரண்டு சிலுவையிலேற்றி வைத்ததன் பின்னந்த துஷ்டயூதர் தாங்கள் நினைத்தபடி மனதின் பிரியம் நிறைவேற்றினோம் என்று வெகு அகமகிழ்ச்சியாய் குதித்து ஆண்டவரை நோக்கி நானாவித நயிராக்கிய விரூடகமசங்கதம் பண்ணத் துவங்கினார்கள். இவனல்லவோ எங்களிராசாவென்றும் தேவனென்றும் இரட்சிக்கிறவன் என்றும் சொல்லித் திரிந்தான். இப்போ இரண்டு கள்ளருக்கு நடுவே சிலுவையில் அறையப்பட்டு கள்ளரில் அதிக கள்ளனாய் காண்குதே. தன் ஜீவனை இரட்சிக்க மாட்டாமல் இருந்து கொண்டு மற்றவர்களை இரட்சிக்கிற மேரை காண்குதே. இராசாவென்றால் இப்போ பூமியில் இறங்கி ஆளுமே. தேவனென்றால் உமது தேவராட்சியத்துக்கெழுந்தருளுமே. தேவாலயத்தை இடித்து மூன்று நாளையில் உயர்த்துவேன் என்ற நீரிப்போதிந்த மூன்றாணியை கலற்றுமே. முந்தி தம்மை இரட்சியும் பின்பு மற்றவர்களை இரட்சிக்கிறதை காண்போம் என்று இப்படிப்பட்ட கோரணி கொள்ளுகிற போது ஆண்டவர் பாடுபட்ட வித்தனை வாதைகளும் வாதையாக காணாதபடிக்கிந்த நிந்தனையை அதிக விதனமாய் அனுபவித்திருந்தார்.
இப்படியே இருதயத்திலே கொண்ட விந்த துக்கமும் சிலுவையிலே படுகிற கஸ்திவாதையும் ஒன்றாக கூடி சமுத்திரத்திலே யார்களுடைய தண்ணீர்கள் கூடி பெருகினது போலெங்களாண்டவருடைய துக்க சமுத்திரம் மட்டில்லாததாய் போயிற்று. அப்படியே எங்களாண்டவர் அந்த துக்கத்தில் அமிழ்ந்து இருக்கையில் தாம் மரணிக்கு முன் மனுஷருக்கு உபகாரமுள்ள ஏழு தரும வாக்கியங்களை திருவிளம் பற்றினார். ஆனதினால் ஆண்டவர் பூலோகத்திலே போதித்த அத்தனை போதகங்களையும் சீனாவென்கிற மலையில் அருளிச் செய்த உத்தம பிரசங்கத்தையும் கேளாதவர்கள் இப்போதிந்த கபாலமலையில் மரண அவஸ்தையில் அருளுகிற வசனங்களை கேட்க கடவது. அதேதென்றால் முதல் தம்மை வாதை நிந்தைப்படுத்தி குருசில் வதைக்கிறவர்களுடைய பாவம் பெரிதென்றறிந்து அத்தால் தமது பாடுகளுடைய பெறுபேறுகள் அவர்கள் அடையாமல் நரகத்திலே விழுவார்கள் என்று வெகுவாய் மனம் நொந்து அவர்களுக்காக பிதாவை மன்றாடிக் கொண்ட முதலாம் வசனமாம். அதுபடி என்றால், என் பிதாவே, என்னை வாதிக்கிறவர்கள் செய்கிற பிழையை அறியாமற் செய்கிறதினால் அந்த பிழையை பொறுத்து கொள்ளும் என்று மன்றாடினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, எங்களாண்டவருடைய கிருபையையும் எங்களுடைய துட்டாட்டத்தின் அதிகத்தையும் பாருங்கோ. எங்களுடைய குரோதங்களையும் அவருடைய பொருதியையும் பாருங்கோ.
நாங்கள் எங்களை நிந்திக்கிறவர்களை வாதிக்கவும் வாதிக்கிறவர்களை வதைக்கவும் நினைக்கிறோமே. அவர் தம்மை வாதிக்கிறவர்களுக்கு மோட்சம் கொடுக்கவும் சீவ வினயம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய சீவியம் கொடுக்கவும் மன்றாடுகிறாரே. சத்துராதி யூதர்கள் அத்தனை துஷ்ட மனதோடு பண்ணுகிற வித்தனை வாதைகளும் அறியாமல் பண்ணுகிறார்கள் என்றும் அந்த பாவத்துக்கு அநேக நரகங்களுடைய வாய்க்கினை போதாமல் இருக்க அவர்களுக்கு அதை பொறுக்க வேணும் என்று மன்றாடுகிறாரே. ஐயோ என் நாதனே தேவகுருவே, இப்படிப்பட்ட தயாபரமான சித்தமெங்களுக்கும் உண்டாயங்கள் சத்துராதிகளுக்கு நாங்களும் நன்மை செய்யத்தக்கதாக கிருபை பண்ணி அருளும். அதன் பின்னங்களாண்டவருடைய விருபுறத்தில் இருக்கிற கள்ளர்களில் இடதுபுறக் கள்ளன் ஆண்டவரை நிந்தித்துச் சொல்லுவது, நீர் தேவனானால் தம்மையும் இரட்சித்தெங்களையும் இரட்சியும், இல்லாதிருக்கில் தம்மை தேவன் என்பதேதென்று பரிகாசம் பண்ணுகிற போது வலது புறக்கள்ளனை அதட்டி, நாங்கள் செய்த பாவத்துக்கிந்த வாய்க்கினை அனுபவிக்கிறோம். இவர் ஒரு தோஷமும் இல்லாத சர்வேசிரனும் இராசாவும் என்கிறதை அறிவேன் என்று ஆண்டவரை பார்த்து தேவரீரும் உடைய விராட்சியத்துக்கெழுந்தருளுகிற போது அடியேனையும் நினைத்து கொள்ளும் என்று மன்றாடினார்.
இந்த பிரார்த்தனையை ஆண்டவர் கேட்டவன் மேல் மகா கருணையாய் அவனுடைய சகல பாவங்களை பொறுத்து இன்றி நீ என்னுடனே மோட்சராட்சியத்தில் இருப்பாய் என்று இரண்டாம் வசனம் திருவிளம் பற்றினார். ஐயோ கிறிஸ்தவர்களே, இன்றெங்கள் ஆண்டவருடைய தயாபர சிந்தையை பாருங்கோ. கள்ளனென்றும் சத்துராதி என்றும் பாராமலப்படிப்பட்ட பாவவாளிக்கும் சமஸ்தருக்கும் மோட்ச கருவூலத்தின் கபாடம் திறந்து பகிர்ந்து கொடுக்க வாயத்தமாயிருக்கிறாரே. இன்று தம்முடைய பெறுபேறுகளின் சமுத்திரம் வெகுவாய்ப் பெருகி தன்னிலே அடங்காதபடியாற் கற்றரை நற்றரை சகலதிக்குரும் இரக்கத்தினுடைய ஊற்று கண்கள் திறந்து வழிந்து போய் மனுச்சென்ம பூமியெல்லாம் புண்ணிய பழங்காய்க்க சித்தமாகிறாரே. இந்த பிரகாரமாக ஆண்டவர் இரண்டு வசனம் திருவிளம் பற்றின போதே பரிசுத்த தேவமாதா குமாரனை பார்த்து வியாகுலம் பெருகின மனதோடு சொல்லுவது, என் மகனே, கள்ளனுக்கு நல்ல வசனத்தை சொன்னீர். உம்மை வதைக்கிற சத்துராதிகளுக்கு உபகார வார்த்தை திருவிளம் பற்றினீர். ஆனாலும் உடைய தாயாராயிருக்கிறவனக்கொரு வசனமும் சொல்லாதிருப்பதென்ன?
இந்த உம்முடைய மரணாவஸ்தையில் என் வயிற்றிற் பற்றுகிற சோக வைக்கினி நூறத்தக்கதாக உம்முடைய வாக்கால் என அழைத்தொரு வசனத்தையும் கேட்கப் பேறு பெற்றேனில்லையே என்று மனஸ்தாப சந்தாபத்துடனே இருக்கிற போது ஆண்டவர் மாதாவை பார்த்து ஸ்துதியே என்று கூப்பிட்டு ஜுவானி என்கிற சீசனை காண்பித்து, இதோ உம்முடைய புத்திரனென்றும் மறுபடி யுவானியை பார்த்து மாதாவை காண்பித்து, இதோ உம்முடைய தாயார் என்றும் மூன்றாம் வசனம் திருவிளம் பற்றினார். படிப்பட்ட வசனத்தை பரிசுத்த தேவமாதா கேட்டவுடனே சுடுசாம்பலில் நுழுந்து இருந்த வைக்கினி பொறியூதி எறிந்தது போல வியாகுலம் அதிகமாய் அலறிச் சொல்லுவது, என் மகனே, இன்றும் மால் எனக்கு கிடைத்த வாறுதல் இதுதானோ? எனது தேவசுதனான உம்மை இழந்து யுவானி என்கிற சீசனை மகனாக வடைந்தேனோ? இத்தால் எனக்கும் உடைய பேரில் உள்ள சோக வைக்கினி நூறுமோ? என்னுடைய தேவராசாவும் ஜீவ ஆனந்தமுமாயிருக்கிற உம்மை பார்த்தென் மனதடைகிற சந்தோஷம் ஜுவானியை பார்த்தடையுமோ? உம்முடைய நாமத்தால் என் பேர் புகழப்படுகிறது போல யுவானியால் புகழப்படுமோ? உம்முடைய சொன்ன முகத்தால் என் முகத்துக்கும் கண்களுக்கும் வருகிற ஒளிவு யுவானியை கண்டு வருமோ? அதில்லையே. இது தவிர என் மகனே, நீர் மரணிக்கிறவிந்த வேளையிலே உம்முடைய வாக்கால் ஒரு தயவின் வார்த்தை கேட்பேன் என்றிருந்த விடத்திலே தாயே என்றொரு வசனமும் சொல்லாமல் ஸ்துதியே என்றென்னை கூப்பிடுகிறீரோ? உம்முடைய தயவின் காந்தலால் எரிந்திருக்கிறதாயார் நான் அல்லவோ? உம்மை பெற்ற வயிறும் பாலூட்டின பயோதரங்களும் இதல்லவோ? உம்மோடே கூடத்திரிந்து கூட பாடுபட்டும் உடைய சகல வியாகுலங்களையும் அனுபவித்தழுதிருக்கிறதாயல்லவோ? இந்த நேசத்தை காண்பித்துமது மரண வேளையிலாகிலும் என்னை தாயே என்றழைக்க மனதாரில்லையே என்று படியே பரிசுத்த தேவமாதா வெகு வியாகுலப்பட்டழுதிருந்தார். ஆனான் கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவர் அந்நேரத்திலே தமது மாதாவை தாயே என்றழையாத காரணம் ஏதென்றால், தம்முடைய மரண வேளையிலே தாயே என்றழைத்த வசனத்தை கேட்டால் அந்த நேசத்தினக்கினி இருதயத்திலே வெகுவாய் பற்றி வியாகுலத்தால் பிராணனை தாங்கிக் கொள்ள மாட்டாமல் கூடச் சாகிறதாய் சோகமுண்டாகும் என்றப்படியே அழையாதிருந்தார் என்றறியவும். இந்த வசனம் வசனித்த பின்னாண்டவர் சிலுவையில் வாதிக்கப்பட்ட வாதைகளால் இளைப்பும் தொய்வும் விடாயும் அதிகரித்து சரீரம் முழுவதும் காந்தலாய் மிடரும் நாவும் வெகுவாய் வறண்டு தாகமாயிருக்கிறேன் என்று நாலாம் வசனம் உரைத்தார். ஐயோ என் ஆண்டவரே, என் ஜீவனே, இன்றுமக்கு தவனமாச்சுதோ? சீவியத்தினூரணி நீரல்லவோ? ஒரு காலமும் தவியாத தண்ணீரின் கையில் உண்டென்று திருவிளம் பற்றினது நீரல்லவோ? ஆனால் இப்போது தாகமாயிருக்கிறேன் என்று கூப்பிடுவதேது? ஐயோ கிறிஸ்தவர்களே, இந்த வசனத்தை பரிசுத்த தேவமாதா கேட்டவுடனே தம்முடைய வியாகுலத்தின் கேணியூற்றிரைத்தது போல சோகம் பெருகி, ஐயோ என் குமாரனுடைய தாகத்தை எப்படி ஆற்றுவேனோ? இந்த மலையில் யாதொரு தண்ணீர் கரைகள் உண்டாயிருக்குமோ? யாதொரு மனைகளில் அங்கள் முடுக உண்டோ? எட்டம் போய் தண்ணீர் கொண்டு வரும் முதலே என் மகனை ஏது வினயம் செய்வார்களோ? ஐயோ என் மகனே, நீராகாசத்திலே வைத்த தண்ணீர்களிலும் பூமியில் உண்டாக்கின சாகரங்களிலும் ஓர் துளியாகிலும் உமது தாகத்துக்குதவ மாட்டாதோ? இந்த உம்முடைய மரண அவஸ்தையில் எழும்பினதாக மாற்றத்தக்கதாக ஓரடமானமும் இல்லையே என்றப்படியே பரிசுத்த தேவமாதா அழுது பரதவித்திருந்தார். ஆனால் கிறிஸ்தவர்களே, எங்கள் ஆண்டவருக்கு நேரத்தில் உண்டாயிருந்த தாகம் தண்ணீர் தாகமல்லவே.
எங்களாத்துமங்களுக்காக பாடுபட்டது போதாதா இன்னமும் பாடுபட வேணும் என்கிறதாகமும் தம்முடைய மரணத்தின் பெறுபேறுகள் அநேகம் பேர்கள் அடைய வேணும் என்கிற வாசையும் நரகத்திலே விழுகிற பிராணன்கள் கரையேற வேணும் என்று தவிந்தவிந்த ஆசையும் அல்லாதே வேறேதாகமல்ல. இப்படியே நாலு வசனம் வசனித்த பின்பு அஞ்சாம் வசனமாவது, இந்தவனே என் சருவேசுரனே, என்னை கை நெகிழ்ந்திருக்கிறதேதென்று கூப்பிட்டு சொன்னார். அதேதனில் தேவநேசத்துக்காக பாடுபடுகிறவர்களுக்கு தேவவரப்பிரசாதத்தால் மனதில் வெகு தேற்றரவு கிடைக்கிற விடத்திலே அந்த தேற்றரவு பிதாவால் தமக்கு கிடையாததினால் தம்முடைய துக்கம் சகல மனுஷருடைய துக்கத்துக்கு அதிகப்பட்டதென்று காண்பிக்கச் செய்தார். ஐயோ கிறிஸ்தவர்களே, இன்றெங்களாண்டவருக்கொருவராலும் ஓர் உதவியில்லாததும் தவிர தமது அநாதி பிதாவினாலும் சகாயமில்லாதிருக்குதே. எங்களுடைய துக்கம் நீக்கிறதற்காக குமாரனுடைய துக்கம் பார்க்கவில்லையே. எங்களுக்கு அனுக்கிரகமுண்டாயிருக்கிறதற்காக குமாரனுடைய தேற்றரவனுப்பவில்லையே. இந்த வசனம் ஐந்து முறைத்ததன் பின் முடிந்தது முற்றுமென்று ஆறாம் வசனம் திருவிளம் பற்றினார். அதேதென்றால் எங்கள் ஈடேற்றத்தின் கருமம் முடிந்தது.
எங்கள் பாவ உத்தரிப்புக்கு செய்யத்தக்க பெறுபேறுகள் முடிந்தது. அநாதி பிதாவால் நிரூபித்ததெல்லாம் நிறைவேறிற்று. தீர்க்கதரிசிகளால் எழுதப்பட்ட சருவம் சன்பன்னமாயிற்று. ஆனதினால் முடிந்தது முற்றுமென்று திருவிளம் பற்றின விபரமாம். அதன் பின்னெங்களுக்காகத்தாம் பூலோகத்திலே இருக்க வந்த காலம் நிறைந்ததினால் தம்முடைய வாத்துமத்தை பிதாவின் கையில் ஒப்புக் கொடுக்க வேணுமென்று மகாவபய சத்தத்தோடு கூப்பிட்டு ஈராந்தத்தில் வசனித்த ஏழாம் வசனமாவது: என் பிதாவே, உம்முடைய கரங்களில் என் ஆத்துமத்தை கையளிக்கிறேன் என்றார். அச்சனத்திலேதானே எங்களாண்டவருடைய விரிநேத்திரங்களேறச் சொருகி திருச்சிரசு கவிழ்ந்தலையாய் விழுந்து சிகளிகை புலகித்து திருமுகமண்டலம் வெளிறப்பட்டு சகல சவுந்தரியமும் ஒளித்து சருவாங்கத்தின் உதிரம் சுண்டி சமஸ்தருக்கும் ஜீவனாகியவங்களாண்டவருடைய பிராணனடங்கிச் செத்தவர்களை ஜீவிக்க பண்ணுகிற ஆண்டவர் மரித்தார்.